யாருக்கு ராசி பலன் சொல்றதுல சந்தோஷமோ இல்லையோ, மகர ராசிக்காரங்களுக்கு ராசி பலன் சொல்றதுல அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷமா வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு வச்சு செஞ்சிட்டாரு சனி. இப்போ சனி அப்படியே விலகி மூன்றாம் இடத்திற்கு போகிறார். ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போறது ஒரு வகையில ஒரு பிளஸ் பாயிண்ட். ஏன்னா முயற்சி பண்ணக்கூடிய இடத்துல போய் உட்கார்றது, தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் போய் ராசிநாதன் அமர்தல்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து மார்ச் மாசத்துல இருந்தே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஆறில் குரு, ஆறில் குரு ஊரில் பகைன்னுலாம் சொல்லுவாங்க. ஸோ ஆறுல போய் குரு உட்காரலாமா அப்படின்னா மகர ராசிக்காரங்க உட்கார உட்காரலாம். ஏன்னா குரு வந்து அவ்வளோ ஃபேவர் பண்ணக்கூடிய ஒரு பிளானட் இல்லை மகரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் போய் ஆறுல உட்கார்றது கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகம்னு பயங்கரமான ராஜயோகத்தை தான் கிரியேட் பண்ண போறாரு. ரெண்டாம் இடத்திற்கு பார்வை, இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துல பார்வை படும் போது பயங்கரமான, இது வரைக்கும் நான் சொல்லவே வேணாம், நீங்களே அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க, ஒரு பெரிய புக்கே போடலாம் அந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான வாழ்க்கை அனுபவம் கிடைத்து விட்டது. அதனால குடும்பம்ன்ற இடத்துல யாருக்கெல்லாம் பிரிவு இருந்ததோ அதெல்லாமே சேர போறீங்க. ரெண்டாவதுக்கு ராகு வந்து உட்கார போறாரு, அதனால அதுல கொஞ்சம் கவனம் தேவை. இந்த தடவை மகர ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, யாராவது உங்களை நீங்க தான் பெரிய ஆளுன்னு சொன்னா ஆமாப்பா நீ தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு போயிடுங்க, அவங்கள்ட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ரெண்டில் ராகு வரும்போது தேவையில்லாத பேச்சுல நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி காட்ட வச்சு உங்களுடைய தேவையில்லாத மதிப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுருவார். அதே மாதிரி தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் தயவு செஞ்சு வேண்டவே வேண்டாம். மகராசிக்காரங்க இதெல்லாம் முடிஞ்சு நல்லா ஜெயிக்கணும்னு வரக்கூடிய காலத்துல கொஞ்சம் ராகுவோடைய பொசிஷனை பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டோம் அப்படின்னா குருவோடைய கடாட்சம் சூப்பரா இருக்கு. ஏன்னா பத்தில் வர குருவோடைய பார்வை பயங்கரமான தொழில் அபிவிருத்தி கிடைக்க போகுது. எட்டாம் இடத்துக்கு குரு கேது வர வராரு, கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை கண்டிப்பான கவனம், கொஞ்சம் கேஸ் ட்ரபிள், வயிறு வயிறு சம்பந்தப்பட்டதுல கவனமா இருந்துக்கோங்க. வேலை சூப்பரா இருக்க போகுது, ப்ரமோஷன் சூப்பரா கிடைக்க போகுது, வியாபாரம் துறைக்க போகுது. இது வரைக்கும் பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமை சேர போறாங்க. நிறைய பேருக்கு வீடு, வாகனம், வண்டி எல்லாமே கிடைக்க போகுது. பேச்சில் மட்டும் தேன் தடவிய வார்த்தை மகர ராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்திற்கு முதல் படியாக அமையும்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.